நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அழகான நைஸ் சரடு முகப்பு செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நிறைய முகப்பு செயின் மாடல், முகப்பு செயின் மாடல் கேட்டுகிட்டே இருக்காங்க. நம்மளும் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அப்பப்போ காலி ஆகிடுது, திரும்ப புதுசாக ஸ்டாக் வருது. ஸோ பழைய வீடியோவை அனுப்பி செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியல. ஓகே, இப்போ புதுசாக வந்த ஸ்டாக் செயின் இதெல்லாம். ஸோ இது நம்ம இப்போ ரீசெண்டாக அவைலபிளாக இருக்கக்கூடிய மாடல்ஸ், சரிங்களா? ஸோ இதை நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள், ரேட் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபோன்பேவோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. இந்த கொரியர் 2-3 தினங்களுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். 3 நாள் ஆகியும் உங்களுக்கு இந்த கொரியர் ரீச் ஆகலை அப்படின்னா சின்னதாக ஒரு மெசேஜ், அக்கா இன்னும் கொரியர் வீட்டுக்கு வரல அப்படின்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா கொரியரில் ஏதாவது இஷ்யூ இருந்தால் தான் வராமல் இருக்கும். ஒன்று அட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும், இல்லை ஃபோன் நம்பர் எரராக இருக்கும், இல்லை வாட்ஸ்அப் நம்பரே ஃபோன் நம்பராக கொடுத்துருப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரெட்டிஃபை பண்ணிவிட்டு அடுத்த நாள் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள் அத்தனையும் செய்து தரப்படுங்க. இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் கொரியர் வாங்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நம்ம ஃபாலோ பண்ண தேவையில்லை, கொரியர் பற்றி விஷயங்கள் ஃபாலோ பண்ண தேவையில்லை. இந்த கொரியர் வரதுக்கு இடையில் மிஸ் ஆகிடுச்சுனாலோ, தொலைஞ்சிடுச்சுனாலோ, உடஞ்சிடுச்சுனாலோ முழு பொறுப்பு என்னோட தான். ஸோ அதுக்கு உண்டான ரெட்டிஃபை விஷயங்களை நான் பண்ணி கொடுத்துருவேன். அதை பற்றின பயமோ கவலையோ உங்களுக்கு வேண்டாம். கொரியர் வரத்துக்குள்ளே வரலைன்னா என்ன பண்ணுறது, பொருள் உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுது, கொரியர் மிஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஸோ இது எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணிப்பேன். அதை பற்றின பயம் கவலையும் உங்களுக்கு வேண்டாம். இதில் இருக்கக்கூடிய சரடு முகப்பு செயின் அப்படியே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி, செயின் வந்து ஒரே மாடல் தாங்க. ஸோ அதனால் ஃபுல் வியூ காமிச்சாச்சு. இப்போ க்ளோஸ்அப்பில் முகப்பு காமிக்கிறேன். எந்த முகப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மார்க் பண்ணுங்கள், மார்க் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஸோ இதுபோல் நிறைய நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் மதியம் லைவ் ப்ரோக்ராம் போடுறோம். அதில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அதில் நீங்கள் பங்கு பெறணும் அப்படின்னா ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். லைவ் ப்ரோக்ராமில் கிவ்வே கொடுத்துட்ருக்கோம். அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு பங்கு பெறணும் அப்படின்னா தினந்தோறும் நம்மளோட லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி அதில் கொடுக்கக்கூடிய கிவ்வேல நீங்கள் எலிஜிபிள் ஆகலாம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்படுதுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இதை வாங்கி பயன்பெறுவாங்க. ஸோ அவங்களும் லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி அதன் மூலமாக அவங்களும் பெனிஃபிட்ஸ் அடைவாங்க.
இதுபோல் நிறைய நியூ அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளும். உங்களுக்கு நிறைய நியூ அப்டேட்ஸ் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். அப்பப்போ நீங்கள் வீடியோ செக் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. யாராவது பொருள் கேட்டிருக்கீங்க, அந்த பொருள் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, இன்ஃப்யூச்சர் வந்துருமான்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா அதை நான் வீடியோவில் தாங்க அப்லோட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணுறது மறந்து போயிடும் இல்லையா? நான் அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும்போதே நான் வீடியோவில் போட்டுறேன், நியூ பொருள் வந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். ஸோ அதே போல் நியூ பொருள் எதுவும் வந்ததுனாலும் உடனே நம்ம வந்து லைவ் ப்ரோக்ராம்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் லாங் வீடியோலையும் அப்லோட் பண்ணிடுவோம். ஏதோ ஒரு வீடியோவை செக் பண்ணி உங்களோட பொருள் வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, அக்கா நான் தான் இதுதான் நான் கேட்டேன், வந்துருச்சு, எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக கூட நீங்கள் வாட்ஸ்அப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவையான பொருட்கள் நான் வரும், ஸ்டாக் வரும், இப்போது ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்கிற பொருட்களையும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எடுத்துகிட்டு நேராக கால் பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. என்னென்னா எந்த வீடியோ பார்த்தேன்னு தெரியலங்க மேடம், உங்கள் நம்பர் மட்டும் நோட் பண்ண, எனக்கு வீடியோவோட லிங்க்கு கொஞ்சம் அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது அந்த காரணத்துக்காகவும் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி பொருள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்படியே ஓடி ஓடி வந்து பொருள் வாங்காமல் இன்னும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் பாருங்கள். கடை அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள், லொக்கேஷன் நினச்சிருக்காங்களான்னு பாருங்கள், வீடியோவோட சேனலோட ரேட்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வீடியோவோட கண்டென்ட்டு பாருங்கள். உங்களுக்கு அவங்க சொல்கிறதுல உண்மை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கரெக்டாக இருக்கும், நம்ம பொருள் பணம் போட்டால் பொருள் வரும் அப்படின்னு ஐடென்டி பண்ணால் மட்டும் நீங்கள் பணம் போட்டால் போதுங்க. ஏன் அப்படின்னா சிஓடி நம்மக்கிட்ட கண்டிப்பாக கிடையாதுங்க. இன்னும் வாங்கலை, வாங்கணுன்னா ஃபஸ்ட்டு சிஓடி இருக்குன்னு போட்டுருவோம் நம்ம இல்லைங்களா? சிஓடி நம்மக்கிட்ட இல்லை, ஃபோன்பே ஜிபே தான் இருக்குது. அப்போ ஃபோன்பே ஜிபே மூலமாக நீங்கள் அமௌண்ட் போட்டுட்டு பொருள் வாங்கணும் அப்படின்னா சேனலையும் ஐடென்டி பண்ணணும், அவங்களோட அட்ரஸ்ஸு லொக்கேஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணணும். அதெல்லாம் உண்மையாக இருக்குன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் நீங்கள் பணம் போட்டால் போதுங்க. உடனே அப்படியே ஆர்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இருந்தால் அமௌண்ட் போட்டுட்டு பொருள் வாங்குங்க, சரிங்களா? இது எனக்கு தெரிஞ்ச சின்ன அட்வைஸ், அவ்வளோதான். ஏன்னா பணம் போட்டேன், கொடுத்தேன், ஏமாந்துட்டேன் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க பேசும்போது. அதனால் பயமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் ஒரு முறைக்கு பல முறை பல வீடியோ ஒரு சேனலில், இந்த சேனலில் நீங்கள் பொருள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், பல வீடியோக்களை பாருங்கள், லொக்கேஷன் ஆட் பண்ணியிருக்காங்களா பாருங்கள், அட்ரஸ் ஆட் பண்ணியிருக்காங்களா பாருங்கள், கடையான்னு பாருங்கள், என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு ரீசனபிளாக தெரியுது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஷார்ட் பீரியடில் நம்ம சேனலும் ஆகட்டும் கடையும் ஆகட்டும் பயங்கரமாக க்ரோ ஆயிருக்கு. அந்த வகையில் உங்கள் எல்லாருக்குமே எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இதே போல் தொடர்ந்து நீங்கள் உங்களோட ஆதரவை கொடுத்து வாங்க. நானும் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு பொருட்களை சலுகை விலையில் கொடுத்து உங்களுக்கு உபயோகமான விஷயத்தை நானும் செய்கிறேன் கண்டிப்பாக. இந்த வீடியோவில் இருக்க திங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.